வேலும் மயிலும் சேவலும் துணை. வாகைமாநகர் திருப்புகழ். ஆலையான மொழிக்கும் மாலை உடுகிழிக்கும் ஆலகால விழிக்கும் ஒரு காதல் ஆசை மாதரழைக்கும் ஓசையான தொனிக்கும் ஆரபார முலைக்கும் அழகான ஓலை மேவு குழைக்கும் ஓடையானை நடைக்கும் ஓரை சாயும் இடைக்கும் மயல் மேவி ஊறுபாவ உறுப்பில் ஊரல் தேறு கருப்பில் ஓரவோடு விருப்பில் உழல்வேனோ வேலையாக வளைக்கை வேடர் பாவை தனக்கு மீறுகாதல் அளிக்கும் முகமாய மேவு வேடை அளித்து நீடுகோலம் அளித்து மீள வாய்மை தெளித்தும் இதன் மீது மாலை ஓதி முடித்து மாதுதாள்கள் பிடித்து வாயில் ஊறல் குடித்து மயல் தீர வாகுதோளில் அனைத்தும் மாகமார் பொழிலுற்ற வாகை மாநகர் பற்று பெருமாளே பெருமாளே.